ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சுவையான பஜ்ஜி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முட்டை, ப்ரெட்டு எல்லாம் நாங்கள் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். மாவும் நாங்கள் கரைச்சி வச்சிட்டோம். வாங்க எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். வாழைக்காவை பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம சொன்ன ஐட்டத்தெல்லாம் பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ப்ரெட் பஜ்ஜி. மாவு இருந்தால் போதும். எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். வாங்க இப்போ அம்மா கிட்ட கொடுத்து டேஸ்ட்டு பார்க்க சொல்லலாம்.
சூப்பராக இருந்துச்சு.
லைக்
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.